ஸ்ரீமுக வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை நிறைந்த தீப ஒளி திருநாளில் பகல் 8 மணிக்கு மேட்டுக்குப்பத்தில் உள்ள சித்திவளாக திருமாளிகையில் உலகர் அனைவருக்காகவும் இரண்டு அற்புதமான பரிசுகளை தந்தார் வள்ளல் பெருமான். கலியுகத்தில் தர்மம் ஒற்றை காலில் நிற்கும் என்பார்கள். அந்த ஒற்றை காலில் நிற்கும் தர்மம்தான் முதல் பரிசு. அது சுத்த சன்மார்க்க கொடி. இரண்டாவது பரிசு நம்மை ஏறா நிலைமிசை ஏற்றி வைக்கும் மகாமந்திரம். திரு அருட்பிரகாச வள்ளலார் நாட்டிய கொடியை கண்டு அனைவரும் திரண்டு வந்தனர். கால் பங்கு பொன்மையும் முக்கால் பங்கு வெண்மையும் கொண்டு கொடி மின்னியது. பெருமானார் என்ன உபதேசிக்கப் போகிறார் என்பதை கேட்க பலரும் திரண்டிருந்தனர். கொடிகட்டி கொண்டதன் காரணம் அறிய பலர் திரளாக வந்தனர். படிநிலை ஏறியவர்கள் பெருமானார் அடைந்த மேல்நிலையை வியந்து அவர் மொழி கேட்க நின்றனர். சாதகர்களும் சாத்தியர்களும் வானவரும் மேலவரும் மாணவராய் அவரது சொல் கேட்க திரண்டனர். அவர்கள் அனைவருக்காகவும் பெருமானார் ஒரு பேர் உபதேசத்தை மொழிந்தார். அதன் சுருக்கம் வருமாறு: இங்குள்ள நீங்கள் எல்லோரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள். நீங்கள் எல்லோரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எதுவென்றால், நாம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை காக்கும் தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டும். அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது உங்கள் அறிவுக்கும் ஒழுக்கத்திற்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது நல்ல விசாரணையில் இருங்கள். அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணையில் இருந்தால் நமது ஆன்ம அறிவை மூடிக்கொண்டிருக்கின்ற திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரை முதலில் நீங்கிவிடும். அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிக விரைவில் நீங்கி போய்விடும். இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டுமென தோத்திரம் செய்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை கூறியும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். நீரில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடியிருக்கின்ற திரைகளை விசார அதி உஷ்ணத்தால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. அந்த உஷ்ணம் யோகியினுடைய அனுபவத்தில் தெரியும். அதை சாதாரண மனித தரத்தில் உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை தோத்திரம் செய்கின்றதிலும் தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். யோகிகள் வனம், மலை முதலியவற்றுக்கு போய் 100 1000 முதலிய வருடகாலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறார்கள்.
இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறதை பார்க்கிலும் தெய்வத்தை தோத்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதைவிட கோடி பங்கு 10 கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்ளலாம். எவ்வாறெனில், ஒரு ஜாம நேரம் மனத்தில் இகவிசாரமின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். நாம் முன் பார்த்தும் கேட்டும் லட்சியம் வைத்து கொண்டிருந்த வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். இதுபோல் சமயங்களிலும் வேதாந்தம், சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். இப்போது ஆண்டவர் என்னை ஏறா நிலைமேல் ஏற்றியிருக்கிறார். இப்பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டதனால் வந்த லாபம் இது. அதனால் நீங்களும் விட்டுவிட்டீர்களானால் என்னை போல் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். இதுவரைக்கும் விடாமல் வைத்து கொண்டிருந்தவர்கள் ஏதாவது லாபத்தை பெற்றுக்கொண்டார்களா? பெற்றுக்கொள்ளவில்லை. நான் அப்படி அந்த சமயத்தில் வைத்திருந்த லட்சியமே என்னை இந்த நிலையில் தூக்கிவிட்டது என்றாலோ அந்த லட்சியம் தூக்கிவிடவில்லை. என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது யாதெனில் தயவு. தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால்தான் பெரிய நிலைமேல் ஏறலாம். இப்பொழுது எனது அறிவு அண்ட அண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறது. அது அந்த ஒருமையினாலே தான் வந்தது. நீங்களும் என்னை போல் ஒருமையுடன் இருங்கள். என்னிடத்தில் ஒருவன் வசப்படாத முரட்டுத்தனமாய் எப்படி இருந்தாலும் அவனுக்கு நல்ல வார்த்தை சொல்லுவேன், மிரட்டி சொல்லுவேன், தெண்டன் விழுந்து சொல்லுவேன், அல்லது பொருளை கொடுத்து வசப்படுத்துவேன், அல்லது ஆண்டவரை நினைத்து பிரார்த்தனை செய்வேன். இப்படி எந்த விதத்திலாவது நல்ல வழிக்கு வர செய்து விடுவேன். நீங்கள் எல்லோரும் இப்படியே செய்தல் வேண்டும். ராத்திரி கூட நான் இல்லாமல் இந்த மக்கள் கன நேரம் இருக்க மாட்டார்களே என்று நான் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்து கொண்டேன். இங்கே இருக்கிற மக்கள் மாத்திரம் அல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் குறித்தே விண்ணப்பித்து கொண்டேன். ஏன் அப்படி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்து கொண்டேன் என்றால், நாம் எல்லோரும் சகோதரர்கள் ஆதலாலும் இயற்கை உண்மை ஏகதேசங்கள் ஆதலாலும் நான் அங்ஙனம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை வைத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் இதுவரைக்கும் ஒழுக்கத்திற்கு வராமல் எவ்வளவு தாழ்ந்த மனிதர்களாய் இருந்தாலும் சாலைக்கு போக கொஞ்ச தினம் இருக்கின்றது. அதற்குள்ளாக நீங்களும் நல்லொழுக்கத்திற்கு வருவதோடு கூட மற்றவர்களையும் நமது ஒழுக்கத்திற்கு வரும்படி எவ்வித தந்திரத்திலாவது செய்து நம்மவர்களாக்கிக் கொள்ள வேண்டும்.
நீங்கள் கொஞ்ச தினத்திற்கு அப்படி செய்து கொண்டிருங்கள். நானும் ஆண்டவரிடத்தில் இவ்வுலகத்தில் உள்ள எல்லா ஜீவர்களும் நன்மை அடைய பிரார்த்தித்தும் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டும் வருகின்றேன். ஆதலால் நீங்கள் அப்படி செய்து கொண்டிருங்கள். தெய்வத்தை தெரிந்து கொள்ளாது இவ்வுலகத்தார் என்னை தெய்வம் என சுற்றுகின்றார்கள். ஐயோ, நம் சகோதரர்கள் தெய்வத்தை தெரிந்து கொள்ளாததனாலே அல்லவா நம்மை சுற்றுகிறார்கள் என்று நான் உள்ளும் புறமும் பரிதாபப்பட்டு கொண்டே இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன். தெய்வத்தை ஏன் தெரிந்து கொள்ளவில்லை என்றால், ஒரு பதார்த்தத்தை அனுபவித்தால் அல்லாது அந்த பதார்த்தத்தினுடைய ருசி தெரியாது. ருசி தெரியாத பதார்த்தத்தின் மேல் இச்சை போகாது. அதுபோல் தெய்வத்தை உள்ளபடி அனுபவித்தால் அல்லது தெய்வத்தினிடத்தில் பிரியம் வராது. ஆதலால் தெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற முக்கிய லட்சியத்தில் இருந்து கொண்டு விசாரணை செய்து கொண்டிருங்கள். 2.5 வருடமாக நான் சொல்லிக்கொண்டு வந்தேன். இனி சொல்பவர்கள் சில நாள் தடைபட்டிருப்பார்கள். இனி நீங்கள் இதுவரைக்கும் இருந்தது போல் இராதீர்கள். இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோரும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்பானுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகாவாக்கிய திருமந்திரத்தை தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர வாக்கியத்தை எனக்கு வெளியிட்ட அவ்வண்ணம் எனது மெய் அறிவின் கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவானுபவ ஆனந்த இன்பத்தை நீங்கள் எல்லோரும் என்போல் ஐயம் திரிபு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணையானதினாலே ஆண்டவர் முதல் சாதனமாக அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார். தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். ஆதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம். அது ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவாம். இஃது வாச்சியார்த்தம். இவ்வண்ணம் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன்பானுபவம் பெறுவதற்கு தடையில்லை. கேட்டறியாத கேள்விகளை கேட்கும்படி ஆண்டவர் செய்தது இத்தருணமே. ஆதலால் இத்தருணம் இக்காலமே சன்மார்க்க காலம். இதற்கு சாட்சியாக இப்பொழுது நான் சன்மார்க்க கொடி கட்டி கொண்டது. அக்கொடி உண்மையில் யாதெனில், நமது நாபி முதல் புருவ மத்தி ஈராக ஒரு நாடி இருக்கின்றது. அந்த நாடி நுனியில் புருவ மத்தியின் உட்புறத்தில் ஒரு சவ்வு தொங்குகிறது. அதன் அடிப்புறம் வெள்ளை வர்ணம், மேல்புறம் மஞ்சள் வர்ணம். அச்சவ்வின் கீழ் ஒரு நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கின்றது. இக்கொடி நம் அனுபவத்தின் கண் விளங்கும். இவ்வடையாள குறிப்பாகவே இன்றைய தினம் வெளிமுகத்தில் அடையாள வர்ணமான கொடி கட்டியது. இனி எல்லாருக்கும் நல்ல அனுபவம் அறிவின் கண் தோன்றும்.
உண்மை சொல்ல வந்தனே என்று உண்மை சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்வாரில்லை. கொடிகட்டி கொண்டபடியால் இனி எல்லாரும் உண்மையை அறிந்து கொள்வார்கள். முன் உள்ளவர்கள் உண்மையை தெரிய ஒட்டாது மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். இத்தருணம் ஆண்டவரும் தெரிவித்தார், தெரிவிக்கின்றார், தெரிவிப்பார். நீங்கள் எல்லோரும் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நான் சொல்லி வந்தது போல் ஜாக்கிரதையுடன் உண்மை அறிவாய் விசாரம் செய்து கொண்டிருங்கள். அவசியம் இதற்கு காரணமான தயவு இருக்க வேண்டும். அந்த தயவு வருவதற்கு ஏதுவான உரிமையும் கூட இருக்க வேண்டும். இப்படி இருந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்வீர்கள். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இது ஆண்டவர் கட்டளை. எல்லோருக்கும் தாய், தந்தை, அண்ணன், தம்பி முதலான உறவுகளால் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமான உதவி கொடுக்கும்படியான இடம் இந்த இடம். இது ஆண்டவர் கட்டளை என்று கடைசியாக உபதேசத்தை முடிக்கின்றார் வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் நம்மை முற்றும் துறந்து துறவியாகிவிடு என்று கூறவில்லை. வனம் சென்று பல ஆண்டுகள் தவம் செய் என்று கூறவில்லை. வாசியை ஏற்றி யோகம் செய் என்றும் கூறவில்லை. உரிமையை உணர்ந்து ஒருமையை வளர்த்துக்கொள், அதன் பயனாக கருணையை பெறு, அந்த கருணையுடன் இறைவனை நினை, ஓராயிரம் ஆண்டுகளின் தவத்தை ஒரு நொடியில் பெறுவாய் என்கிறார். இதைவிட எளிமையாக இறைவனை அடையும் வழியை யாரால் விளக்க முடியும்? யாரையும் மறந்து துறந்து செல்வது சன்மார்க்கம் அன்று. எல்லா உயிர்களிடத்தும் உரிமை கொண்டு கருணையோடு பற்றற்று பழகுவதே சன்மார்க்கம். தயவை பெறுவதற்காக எதையும் இழக்கலாம், எதற்காகவும் தயவை இழந்துவிடக்கூடாது. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையே சுத்த சன்மார்க்கத்தின் அடிப்படை திறமை. இம்மை மறுமையை இலகுவாய் நடத்தி பேரின்பத்தை எளிமையாய் பெற கற்பவன் சன்மார்க்கி. அதில் ஆர்ப்பாட்டமோ ஆரவாரமோ அவசியமில்லா ஒன்று. ஜீவகாருண்ய ஒழுக்கமில்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவற்றை செய்கிறவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகார்கள். ஜீவகாருண்யம் என்கிற மோட்ச வீட்டு திறவுகோலை காலமுள்ள போதே சம்பாதித்து கொண்ட சம்சாரிகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற சாதன சகாயங்களை வேண்டாமல் எக்காலத்தும் அடையாத இன்ப வீட்டை அடைந்து அவ்வீட்டுக் கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து நித்திய முத்தர்களாய் வாழ்வார்கள் என்கிறார் பெருமானார். நமது எண்ணம், சொல், செயல் அனைத்தும் உபகாரத்திற்கும் சத்விசாரத்திற்கும் பயன்பட்டது என்றால் இறைவனை நோக்கிய பயணத்தில் இடையூறு ஒன்றும் இல்லை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து.